வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அடுத்த நிலைக்கு 83 என்ற பகுதியில் வடிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். முக்கோணம் ABC ஆனது ஒரு வட்டத்தை தொட்டுக்கொண்டு வட்டத்தை சுற்றி அமைந்துள்ளது எனில் சிபியின் நீளம் காண்க. உள்ள ஒரு வட்டம் இருக்கு. அந்த வட்டத்தினுடைய விளிம்பு, அந்த வட்டத்தினுடைய பரிதியை இந்த முக்கோணம் ஏபிசி தொட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது இது உள்வட்டமாக அமைஞ்சிருக்கு. 3 இடத்துல தொட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய சிபியினுடைய நீளத்தை கண்டுபிடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முனை ஏ, இது பி, இது சி. இது வட்டத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய புள்ளிகள் இந்த மூணுமே. இந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற புள்ளியிலிருந்து வட்டத்துக்கு எத்தனை தொடுகோடு வரைய முடியும்? 2 தொடுகோடுகள் வரைய முடியும். சரி, அந்த 2 தொடுகோடுகளினுடைய நீளமும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். இது நமக்கு தெரியும். இங்கே நமக்கு ஏவிலிருந்து சி வரைக்கும் இருக்கிற மொத்த நீளம் 9 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஏவிலிருந்து பி வரைக்கும் இருக்கிறத ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இங்கே தொடக்கூடிய புள்ளி என் இருக்கு இல்லையா? ஏவிலிருந்து என் வரைக்கும் ஒரு 3, பியிலிருந்து என் வரைக்கும் ஒரு 4. நாம் கண்டுபிடிக்க வேண்டியது இங்கே பியிலிருந்து சி வரைக்கும் இருக்கக்கூடிய நீளத்தை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏவிலிருந்து தொடுகோடு வரைகிறதா வச்சுக்கிட்டோம்னா 2 தொடுகோடு வரையலாம். ஏவில் வந்து என் 1, ஏவில் வந்து எம் வரைக்கும் 1. ஏஎன் சமம் எவ்வளவு? 3 சென்டிமீட்டர். அதுதான் எதுக்கு சமமாக இருக்கும்? ஏவில் வந்து எம் வரைக்கும் இருக்கிறதுக்கு சமமாக இருக்கும். நமக்கு என்ன தெரியும்? ஏவில் வந்து சி வரைக்கும் இருக்கிற மொத்த நீளம் 9ன்னு தெரியும். அதில் வந்து ஏவில் வந்து எம் வரைக்கும் இப்போ 3 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டோம். அப்போ சியிலிருந்து எம் வரைக்கும் சிஎம் இந்த தொலைவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமானது ஏசி மைனஸ் ஏஎம். மொத்த நீளத்தில் வந்து இந்த முன்னாடி இருக்கிற இந்த நீளத்தை கழிச்சிட்டோம்னா நமக்கு சியில் வந்து எம் வரைக்கும் இருக்கிறது. அதாவது 9 மைனஸ் 3 சமம் 6 சென்டிமீட்டர். இப்போ நமக்கு சி வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற புள்ளி, இந்த புள்ளியிலிருந்து ஏவிலிருந்து எம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த தொடுகோட்டு துண்டினுடைய நீளம் 6 சென்டிமீட்டர்னா சியிலிருந்து எல் 2 தொடுகோடு வரையலாம், இரண்டுமே சமநீளம் உடையது. அப்போ சிஎம் சமம் 6 சென்டிமீட்டர்னு சொன்னால் அதுதான் சிஎல், அதனுடைய அளவும் 6 சென்டிமீட்டர்.
சரி, பின்ற புள்ளி வட்டத்துக்கு வெளியில் இருக்கு இல்லையா? இங்கே வந்து ரெண்டு தொடுகோடு வரையலாம் இல்லையா? அது ரெண்டும் சமமாக இருக்கும்ல. அப்போ பியிலிருந்து என் வரைக்கும் இருக்கிறது பிஎன் சமம் எவ்வளவுன்னு சொல்கிறாங்க? 4 சென்டிமீட்டர். அப்போ அந்த பிஎன் தூரம் தான் எதுக்கு சமமாக இருக்கும்? பியிலிருந்து எல் வரைக்கும் இருக்கிறதுக்கு சமமாக இருக்கும். இப்போ நம்மளை என்ன கேட்குறாங்க பாருங்கள். தேர்ஃபோர் சிபி, சியிலிருந்து பி வரைக்கும் இருக்கிற நீளம். அப்போ நம்ம சியிலிருந்து பி வரைக்கும் இருக்கிற நீளம்னா சிஎல் இந்த தூரத்தையும் கூட்டல் எல்பி இந்த தூரத்தையும் கூட்டினா போதும். சியிலிருந்து எல் வரைக்கும் இருக்கிறது எவ்வளவு? அதுதான் இப்போ சொன்னோமே 6 சென்டிமீட்டர். 6 கூட்டல் எல்லில் வந்து பி வரைக்கும், எல்லில் வந்து பி வரைக்கும்னாலும் பியிலிருந்து எல் வரைக்கும்னாலும் ரெண்டும் ஒன்றே தான். அது எவ்வளவு? ஒரு 4. That implies CB சமம் 10 சென்டிமீட்டர். மிக எளிமையான கணக்கு. அதனுடைய அந்த கான்செப்ட் வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற புள்ளியில் வந்து வட்டத்துக்கு 2 தொடுகோடுகள் வரைய முடியும். அந்த 2 தொடுகோட்டு துண்டினுடைய நீளமும் சமம் அப்படின்றது தெரிஞ்சதுன்னா இந்த கணக்கை மிக எளிமையாக போட்டு முடிச்சிட முடியும். அடுத்த கணக்கு, இரண்டு பொது மைய வட்டங்களின் ஆரங்கள் 4 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் ஆகும். ஒரு வட்டத்தின் நாணானது மற்றொரு வட்டத்திற்கு தொடுகோடாக அமைந்தால் அவ்வட்டத்தில் அந்த நாணின் நீளத்தை காண்க. பொது மைய வட்டங்கள் கான்சன்ட்ரிக் சர்க்கிள்ஸ் வந்து ஒரு புள்ளி மைய புள்ளியாக இருக்கும். அந்த மைய புள்ளியை வச்சுக்கிட்டு ரெண்டு வட்டம் போடுவோம். இதை பாருங்க, இங்கே உள்ள ஒரு வட்டம் இருக்குது, அதனுடைய ஆரம் OC 4 centimetre. வெளியில் ஒரு வட்டம் இருக்குது, அது வெளிவட்டம், அதனுடைய ஆரம் OA 5 centimetre. இப்போ இந்த வெளியில் இருக்கக்கூடிய வட்டத்தில் ஒரு நாண் போடுறோம். நாண் அப்படின்னா வட்டத்தின் மேலே இருக்கக்கூடிய ரெண்டு புள்ளிகளை சேர்க்கக்கூடிய கோடு தான் நாண். இந்த வெளியில் இருக்கக்கூடிய வட்டம் இருக்கு இல்லையா, அதன் மேலே ரெண்டு புள்ளி, ஏ ஒரு புள்ளி பி ஒரு புள்ளி, அதை ஒரு நாண் போட்டு சேர்த்துறேன். அந்த நாண் எப்படி இருக்குன்னா உள்ளே இருக்கக்கூடிய வட்டத்துக்கு தொடுகோடாக அமைகிறது. உள்ளே இருக்கக்கூடிய வட்டத்தை சீன்ற புள்ளியில் தொட்டுக்கிட்டு போகுது. நாம் என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த ஏபி என்ற நாணின் நீளத்தை கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஒரு வட்டத்துக்கு ஒரு தொடுகோடு போட்டோம்னா வட்டத்தின் மையத்திலிருந்து அந்த தொடும் புள்ளிக்கு வரையக்கூடிய கோடு செங்குத்து கோடாக இருக்கும். அப்போ ஓவிலிருந்து சிக்கு நம்ம போடக்கூடிய கோடு இந்த ஏபி என்ற நாணுக்கு எப்படி இருக்கும்? செங்குத்தாக இருக்கும். வெளி ஆரம் அதாவது OA சமம், அதை தான் கேபிட்டல் ஆர், எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். சரி, உள்ள ஆரம் ஓசி, அதை ஸ்மால் ஆர்னு வச்சுக்கலாம், அது எவ்வளவு? 4 சென்டிமீட்டர்.
இந்த ஓசி என்ற கோடு பெர்பெண்டிகுலர் டு ஏபி. எந்த புள்ளியில்? சின்ற புள்ளியில். ஏபி என்பது உள்ளே இருக்கக்கூடிய வட்டத்துக்கு தொடுகோடு, வெளியில் இருக்கிற வட்டத்துக்கு நான். நான் வந்து தொடுகோடாக இருக்கும் பொழுது தொடும் புள்ளியில் வட்டத்தின் மையத்திலிருந்து வரையக்கூடிய அந்த ஆரம் செங்குத்தாக இருக்கும். So OC perpendicular to AB. அப்போ செங்கோண முக்கோணம் OAC அல்லது OCAவில், இதை பாருங்கள், OCA Pythagoras தேற்றப்படி நம்ம என்ன சொல்கிறோம்? இங்கே தானே செங்கோணம் ஏற்படுது. இந்த செங்கோணத்துக்கு எதிரே இருக்கிறது தானே கர்ணம். அப்போ ஓஏன்றது தான் கர்ணம். இந்த கர்ணத்தினுடைய வர்க்கம் மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். That is OC square plus AC square equal to OA square. தெரிஞ்ச மதிப்பெல்லாம் பிரதியிடலாம். ஓசி வர இடத்துல என்ன போடணும்? 4 ஸ்கொயர் ப்ளஸ் ஏசி ஸ்கொயர் சமம் ஓஏ ஸ்கொயர்னால் 5 ஸ்கொயர். அப்போ ஏசி ஸ்கொயர் ஈக்குவல் டு 5 square minus 4 square 25 minus 16 9. 9 என்ன எழுதலாம்? 3 ஸ்கொயர்னு எழுதலாம். தேர்ஃபோர் ஏசி சமம் 3 சென்டிமீட்டர். ஏவிலிருந்து சி வரைக்கும் இருக்கக்கூடிய தூரம் 3 சென்டிமீட்டர். இந்த ஏவிலிருந்து பி வரைக்கும் இருக்கிறது தான் நான். இந்த நானினுடைய நடுப்புள்ளி தான் சி. அப்போ ஏவிலிருந்து சி வரைக்கும் இருக்கிற தூரமும் சியிலிருந்து பி வரைக்கும் இருக்கிற தூரமும் சமம். தேர்ஃபோர் நான் ஏபி சமம் ஏசி கூட்டல் சிபி. ஏவிலிருந்து சி, சியிலிருந்து பி, இது வந்து நடுப்புள்ளி. அப்போ ஏவிலிருந்து சி தூரமும் சியிலிருந்து பி தூரமும் சமம்னா அதை என்ன எழுதலாம்? AC plus AC, that is 2AC. 2 into 3 எவ்வளவு? 6 சென்டிமீட்டர். அடுத்த கணக்கு. படத்தில் ஏடி என்பது முக்கோணம் ஏபிசியின் கோணம், முக்கோணம் அல்ல, கோணம் பிஏசியின் இரு சமவெட்டி. இதை பாருங்க, பிஏசி அதாவது இந்த நடுவில் இருக்கக்கூடிய ஏ, இந்த இடத்துல இருந்து கோண இரு சமவெட்டி போடுறேன். ஏடி அதுதான் கோண இரு சமவெட்டி. அது கோணத்தை ரெண்டு சமபாகமாக பிரிக்கும். இந்த ஏபின்ற பக்கத்தின் நீளம் 10, ஏசின்ற பக்கத்தின் நீளம் 14, பிசின்ற பக்கத்தின் நீளம் 6. மூன்று பக்கங்களினுடைய நீளங்களையும் கொடுத்துட்டாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, ஏடி அப்படின்னு ஒரு கோண இருசம வெட்டி போட்டோம் இல்லையா, அது இந்த பிசின்ற பக்கத்தை டின்ற புள்ளியில் வந்து வெட்டுது. அப்போ பியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற தூரம் எவ்வளவு, டியிலிருந்து சி வரைக்கும் இருக்கிற தூரம் எவ்வளவுன்னு நம்ம பிரித்து இதை தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். மொத்த நீளம் 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. முக்கோணம் ஏபிசியில் நமக்கு என்னென்ன அளவுகள் கொடுத்துருக்காங்க? ஏபி சமம் 10 சென்டிமீட்டர், ஏசி சமம் 14 சென்டிமீட்டர், பிசி சமம் 6 சென்டிமீட்டர். மூன்று அளவுகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலை, இந்த பியிலிருந்து டி வரைக்கும் எவ்வளவு, டியிலிருந்து சி வரைக்கும் எவ்வளவுன்னு தனித்தனியாக பிரித்து காமிக்கணும். அப்போ அதுக்காக நான் என்ன செய்கிறேன், பிடி இந்த தூரத்தை எக்ஸ் என்போம். மொத்த நீளம் 6, அதில் பியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிறது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா, உதாரணத்துக்கு 3ன்னு வச்சுக்கிட்டோம்னா, டியிலிருந்து சி வரைக்கும் இருக்கிறது எவ்வளவு வரும்? 6ல் வந்து 3 கழிக்கணும். இல்லை இதை 1ன்னு வச்சுக்கிட்டோம்னா இதை 6ல் வந்து 1 கழிக்கணும். அப்போ டிசி இதனுடைய நீளம் எவ்வளவுன்னா 6 மைனஸ் எக்ஸ். ஏன்னா மொத்த நீளம் 6, அதில் இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோன்னா இது மீதி இருக்கக்கூடிய 6 மைனஸ் எக்ஸ். அப்போ கோண இருசம வெட்டி தேற்றம், ஆங்கிள் பைசெக்டார் தியரம். கோண இருசம வெட்டி தேற்றம் என்ன சொல்லுது? ஒரு முக்கோணத்தில் ஒரு கோணத்தில் வந்து வரையக்கூடிய கோண இருசம வெட்டி அதனுடைய எதிர்பக்கத்தை பிரிக்கக்கூடிய விகிதம் அம்முக்கோணத்தை அடக்கிய பக்கங்களின் விகிதத்துக்கு சமம். இந்த எதிர்பக்கத்தை ரெண்டாக பிரிக்குது இல்லை, எப்படின்னு பிரிக்குது? பிடி பை டிசி. இப்படி பிரிக்கிற இந்த எதிர்பக்கத்தை ரெண்டாக பிரிக்கிறது மற்ற ரெண்டு பக்கத்தையே வகுக்கிறதுக்கு சமம். ஏபி பை ஏசி. இதுதான் அந்த கோண இருசம வெட்டி தேற்றம் சொல்லக்கூடியது. மதிப்புகளை போட வேண்டியதுதான். பிடி வர இடத்துல that implies x by 6 minus x சமம் இங்கே ஏபி 10 பை 14. 10 பை 14 இதை சுருக்கிடலாம். சுருக்கணும்னா 5 பை 7. இப்போ குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியதுதான். இந்த 7 இங்கே வந்தால் 7x சமம் 5 இன்ட்டு 6 மைனஸ் எக்ஸ். இது இங்கே போனால் that implies 7x சமம் ஐஆர் 30 மைனஸ் 5x. That implies இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்ததுன்னா 7x plus 5x சமம் 30. That implies 12x சமம் 30. அப்போ எக்ஸு சமம் 30/12. மேலே இங்கேலையும் 6 வகுத்தோம்னா 5/2. 5/2ன்னா 2.5. தேர்ஃபோர் பிடி சமம் எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? பிடியோட மதிப்பு தான் நம்ம என்னென்னு வச்சுருக்கோம், எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். அப்போ பிடி சமம் 2.5 சென்டிமீட்டர். அடுத்தது டிசி வேணும். டிசி சமம் 6 மைனஸ் 2.5. ஏன்னா பி 6 மைனஸ் எக்ஸு, 6ல் வந்து 2.5 கழிச்சா 3.5 சென்டிமீட்டர். இதுவும் ஒரு முக்கியமான கணக்கு, எளிமையான கணக்கும் கூட. இதோட வடிவியல் பாடத்தில் இருக்கிற அடுத்த நிலைக்கு 83 என்ற பகுதி முடியுது. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.